கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சுவனத்தில் இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற அற்புதமான ஒரு செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது. புகாரியிலே ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று, முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்போதாவது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு செய்தி இந்த ஹதீஸுக்குள்ளே ஆழமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி அவர்கள் முசல்லாவிற்கு செல்லுகின்ற பொழுது ஒருவர் வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசல்லாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக வேண்டி செல்லக்கூடிய தருணத்திலே ஒருவர் வருகிறார். வந்து அந்த நேரத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன? அன்ன ரஜுலன், ஒரு காட்டரபி, கிராமத்து வாசிகள் என்று சொல்லுவோம் அல்லவா, கிராமவாசிகள், அதற்குத்தான் அரபியில அராபி என்று சொல்லுவார்கள், பாதியா என்று சொல்லுவார்கள். ஒரு கிராமத்திலே வசிக்கக்கூடிய ஒரு காட்டரபி வந்து செல்லுகின்ற பொழுது அவர் சஅலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். என்ன கேள்வி? மதஸ்ஸாஆ, மறுமை நாள் எப்பொழுது வரும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முசல்லாவிற்கு சென்று தொழுகையை முடித்து விட்டார்கள், பதில் கொடுக்கல. முசல்லாவிற்கு சென்று தொழுகையை முடித்ததற்கு பிறகு, சலாம் கொடுத்ததற்கு பிறகு, என்னிடம் கேள்வி கேட்ட அந்த நபர் யார், வாருங்கள் முன்னே என்று அழைக்கிறார்கள். உடனே அந்த காட்டரபி கிராமத்து வாசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து, நீங்கள் மறுமை நாள் எப்பொழுது வரும் என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்டீர்கள், நான் உங்களிடத்துல இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால மா அஅதத்த லஹா, அந்த மறுமைக்காக வேண்டி உங்களிடத்துல சேகரிப்பு என்ன இருக்கிறது என்பதாக கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சேகரிப்பு வச்சிருக்கீங்க மறுமைக்கு அப்படின்னு. இங்கேருந்து நம்ம வெளியூர் போகிறோம், ஒரு சுற்றுலா போகிறோம், எங்கேயாவது போகிறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம சேஃப்டியாக சேகரிப்பாக இதாக வச்சுட்டு நம்ம போவோம். அல்லது நம்மளுடைய வாழ்வாதாரத்தினுடைய வாழ்க்கையிலே நம்மளுடைய குழந்தைகளுக்காக வேண்டி, சந்ததியினர்களுக்காக வேண்டி, நம்மளுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி, சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி ஏதாவது செய்து வைத்து விட்டு நாம் செல்வோம். ஒரு சேகரிப்பு, உலகத்தினுடைய சேகரிப்பு. அதுபோன்று மறுமைக்காக வேண்டி உங்களிடத்துல எவ்வளவு தொழுகைகள் இருக்கிறது, எவ்வளவு நோன்பு இருக்கிறது, இதர பல இபாதத்துக்கள், வணக்க வழிபாடுகள் ஏதாவது நிறைய சேகரித்து வச்சிருக்கீங்களா என்ற அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கிராமவாசி இடத்துல இந்த கேள்வியை கேட்டாங்க. மறுமையை பத்தி கேட்குறீங்களே, அதுக்குண்டான சேகரிப்பு என்ன நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. கால அவர் சொன்னார், அஅதத்து லஹா மா அஅதத்து லஹா மின் கசீரின் ஸலாத்தின் வலா சௌமின் வலா ஸதகத்தின். நபியே நாயகமே, என்னிடத்துல அதிகமாக தொழுகையெல்லாம் கிடையாது, சேகரிப்பு தொழுகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. வலா சௌம், என்னிடத்துல அதிகமான நோன்புகள்லாம் கிடையாது. வலா சதகா, அதிகமான தான தர்மமும் கிடையாது. உடைச்சு பேசுறார். பொதுவாகவே கிராமவாசிகள் உள்ளத்துல உள்ளதை உடைச்சு பேசுவாங்க. அப்ப சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, அதிகமாக வந்து சதக்கா இல்லை சொல்லிட்டு, வலா கின்னி என்றாலும் ரசூலே ஹபீபே உஹிப்புல்லாஹ வ ரசூலா அப்படின்றார். நான் அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய ரசூலையும் அளவு கடந்து காதலிக்கின்றேன் என்று சொன்னார். தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, சதக்கா இல்லை, அதிகமாக இல்லை, ஆனால் அல்லாஹுவையும் அல்லாஹுவின் ரசூலாகிய உங்களையும் அளவு கடந்து காதல் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்பா அப்படி செய்யற கேட்டாங்களா? கேட்கல. ஏன் இந்த அளவுக்கு? முதல்ல தொழுகைதான், முதல்ல நோன்புதான், ஜக்காத் சதக்காதான், வணக்க வழிபாடுதான், அதை நீ வந்து அதிகப்படுத்திக்க கொண்டு எதுவும் சொன்னாங்களா? சொல்லலை. பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா? கால அந்த மஅ மன் அஹ்பப்த, நீ யாரை பிரிய பிரியப்படுகிறாயோ அவருடன் நீ மறுமையிலே இருப்பாய் சுவனத்திலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எவ்வளவு அழகான ஒரு செய்தி என்பதை பாருங்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு பதிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு, அந்த கிராமவாசிக்கு கொடுத்தார்கள் என்று பாருங்கள். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தி தான் நமக்கு ஆச்சரியமானது. இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஅ மன் அஹ்பப்த என்ற வார்த்தையை எப்பொழுது அவங்களுடைய நாவுல இருந்து அன்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு எங்களுக்கு பெருநாளுங்கிறாங்க. சில யாரு? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்று போல் நாங்கள் சந்தோஷப்பட்டதே கிடையாது வாழ்க்கையிலேங்கிறாங்க. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாங்கள் அளவு கடந்து காதல் வைத்திருந்தோம், அளவு கடந்து பாசம் வைத்திருந்தோம், அளவு கடந்து நேசம் வைத்திருந்தோம். அந்த நேசத்திற்குண்டான அழகான வழிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளிப்படுத்தினாங்க. அந்த அராபியின் மூலியமாக, அந்த கிராமவாசியின் மூலியமாக எங்களுக்கு வெளிப்படுத்தினாங்க. அப்பொழுதுதான் நாங்கள் குதூகலமாக மகிழ்ச்சியாக நாங்கள் இருந்தோம். சஹாபாக்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு மகிழ்ச்சியை நாங்கள் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தினோம் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அவர்களுக்கு வந்த மகிழ்ச்சி, அவர்களோடு இருந்த உற்ற தோழர்களுக்கு வந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். சங்கைக்குரியவர்களே, நேற்றைய தினம் நாம் அதைத்தான் சொன்னோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அன்பினுடைய அந்த அளவுகோல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நேற்று நம்ம சொன்னோம். ரசூலுல்லாஹின் மீது அன்பு வைக்க வேண்டும் என்றால் எப்படி அன்பு வைக்க வேண்டும்? நம்ம பெற்றோர்களை விட அன்பு வைக்கணும், நம்ம ஈன்றெடுத்த குழந்தைகளை விட அன்பு வைக்கணும், உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் அவர்களை விட அன்பு யாரின் மீது வைக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்தே ஆக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. நபிகள் நாயகத்தினுடைய ஜனாசா இருக்கு, அவங்களுக்கு கஃனிடப்படுகிறது. கஃன் போடுறாங்க. அந்த கஃன் சரியான முறையில அவங்களுக்கு அமையலை. அளவுகள் சிறிய சிறுச சிறு அந்த அளவு கஃனுடைய அளவு சிறுசா இருந்திருக்கு. அந்த கஃனை போட்ட கஃனை மறுபடியும் எடுத்துட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல போட்ட கஃனை, கஃன் துணி இருக்கா இல்லையா, அதை அப்படியே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு வச்சாச்சு. இன்னொரு கஃன் போட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தஃன் பண்ணியாச்சு. இப்ப பாருங்க, போட்ட கஃன் அப்படி இருக்கு. சஹாபாக்களுக்கு மத்தியிலே போட்டி, அந்த கஃனை வாங்குவதற்கு போட்டி. எனக்கு கொடு, உனக்கு கொடு, இதை அப்படியே வச்சுட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு வருவோம். நம்ம அத்தா மௌத்தா போயிட்டாங்கன்னு வைப்போமே, இல்ல நம்ம வீட்டுல யாராவது பாசத்துக்குள்ளேயும் யாராவது வஃபாத் ஆயிட்டாங்க, ஒரு கஃன் போடுறோம். போட்ட பின்னால் அந்த கஃன் பத்தலை, அந்த கஃனை எடுத்துட்டு இன்னொரு கஃன் போடுறோம். சரியா? அந்த பத்தாத கஃனை நம்ம என்ன செய்வோம்? நம்ம தூக்கி வச்சுக்கிடுவோமா? பயம் என்ன வந்துடும்? பயம் வந்துடும். இப்படி அல்லடா ஒரு மையத்துக்கு மேல போட்டதை நம்ம எப்படி வச்சுக்கிறது? அதை யாருக்காவது கொடுத்துருங்க, இல்ல தூக்கி போட்டுருங்க, அல்லது எரிச்சிருங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். பண்ணுவோமா இல்லையா? யாரு மேல போட்டது? நம்ம அத்தா மேல போட்டது, நம்ம பாசத்திற்குரிய நம்மளுடைய அம்மா மேல போட்டது, நம்மளுடைய பிள்ளைகள் மேல போட்டது. அந்த கஃனை கூட எரிச்சிருங்க, தூக்கி போட்டுருங்க, அடுத்த ஆளுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லக்கூடிய காலம் இந்த காலம் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் கஃன் போடப்படுகிறது. அதை எடுத்து போட்டி போட்டு ஒரு சஹாபி வாங்குகிறார், அதிலிருந்து ஆடை தைக்கிறார், அதை போடுகிறார் என்றால் எவ்வளவு பாசம் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சஹாபாக்கள் வைத்திருப்பார்கள் இல்லையா? அதைத்தான் நம்ம சொல்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அன்புதான் முதலிலே நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அதை தாண்டி இருக்கக்கூடியவர்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு என்பதாக நமக்கு அல்லாஹும் ரசூலும் தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்த்தா ஒரு பஸ் டிக்கெட் வச்சிருக்கான். என்னடா பஸ் டிக்கெட் வச்சிருக்க, பழசா போச்சே அப்படின்னு கேட்டா, இது என் காதலி வந்து பஸ்ல எடுத்த டிக்கெட்டு, அதனால நான் அதை பர்சுல வச்சிருக்கேன் அப்படிங்கிறான். ஒரு முட்டாய் சாக்லேட்டினுடைய ஒரு பேப்பர் வச்சிருக்கான். என்னடா பேப்பர் வச்சிருக்க அப்படின்னு கேட்டா, இது என் காதலி சாப்பிட்ட முட்டாயினுடைய பேப்பரு, அதனால வச்சிருக்கேன். ஒரு முட்டாயினுடைய பேப்பரின் மீது அவன் அன்பை இன்னைக்கு வெளிப்படுத்துறான். ஒரு பஸ் டிக்கெட்டின் மீது ஒரு அன்பை அவன் என்ன செய்யறான், வெளிப்படுத்துறான். ஒண்ணுக்குமே ஆகாத ஒரு விஷயத்துக்கு இப்படின்டா உலகத்துல அகிலத்தின் அருட்கொடையாக வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்மளையெல்லாம் கடைசி வரைக்கும் சொர்க்கத்தில் அள்ளி போடக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வரைக்கும் என்னுடைய உம்மத் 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 என்று தங்களுடைய ரூஹை அல்லாஹ்விடத்திலே கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மீது நம்ம எவ்வளவு பாசம் வைக்க வேண்டும் என்பதை நாம் இந்த ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல நம்ம ஒரு பாவியின் மீது பாசம் வைத்தால், ஒரு மது குடிக்கக்கூடியவன் மீது பாசம் வைத்தால், ஒரு அநியாயம் செய்யக்கூடியவன் மீது பாசம் வைத்தால் அவனோடு தான் நாளைக்கு மறுமையிலே இருப்பான் அப்படிங்கிற எதிர்மறையான ஒரு விஷயமும் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு தெரிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினம் இன்ஷா அல்லாஹ் இந்த மக்ரிபுக்கு பின்னால் ஆரம்பமாக இருப்பதால் நபிகள் நாயகத்தின் மீது அதிகமாக பாசம் வைக்க வேண்டும், நேசம் வைக்க வேண்டும், நிறைய சலவாத்துக்கள் ஓத வேண்டும், அவருடைய ஹிஸ்டரி எல்லாம் படிக்க வேண்டும். மனைவிமார்கள், பிள்ளைகள், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைகள், அவர்கள் எப்படி சிரமப்பட்டார்கள், எல்லா விஷயங்களையும் எடுத்து முக்கியமாக அவருடைய சுன்னத்துக்களை முழுமையாக பின்பற்றி கடைசி வரைக்கும் நடப்பேன் என்ற உறுதிமொழியை நாம் எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாரி வழங்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.